சிம்ம ராசி, உத்திரம் நட்சத்திரம். இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 6 வருடம். என்னோட கணக்குப்படி 5 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 5 வயது வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை, 5 + 10 15, 15 வயசு பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை, 15 + 7 22, 22 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். இப்போ 22 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை வருது. படிக்கக்கூடிய காலத்தில், அதாவது 15 16 வயசுக்கு மேலே 22 வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும், அதாவது செவ்வாய் தசை அப்படிங்கிறது நன்மை செய்யக்கூடிய தசை. இந்த ராசிக்கு இந்த வயசுல இதுதான் நடக்கும், செவ்வாய் தசை தான் நடக்கும். இப்போ ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாகிறது நல்லதா? அதுலேயும் செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்கள், இது செவ்வாய் தசை அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு யோக தசை தான், பாகிஸ்தானாதிபதி தசை தான். அப்போ நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அஷ்டமாதிபதி நட்சத்திரத்துல சனி பகவான் வக்கரமாகிறதும், 6ஆம் அதிபதி நட்சத்திரத்துல சனி பகவான் வக்கரமாகிறதும், அதாவது 6ஆம் அதிபதினாக்கா அவரோட நட்சத்திரம் சனியோடைய நட்சத்திரம், 7ஆம் அதிபதினா அவர் தான், உத்திரட்டாதி பூரட்டாதி, இதுல 2 நட்சத்திரத்திலையும் 4.5 மாத காலங்கள் வக்கரமாகிறது. தசா நடத்தக்கூடிய செவ்வாய் தசை இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். எது ரீதியானா மனசு ரீதியா. நண்பர்கள் வட்டாரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க படிப்புல வந்து முயற்சிகள் எடுத்து படிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கவனத்துல எடுத்துங்க, இது செவ்வாய் தசை இப்படிதான் இருக்கும். இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் சனி பகவான் வக்கரமாகிறது கொஞ்சம் மனசு ரீதியாக பாதிக்கும். நீங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துட்டீங்கன்னாக்கா இது இருக்காது, அந்த அளவுக்கு இருக்காது. அப்போ படிக்கக்கூடிய காலம் அப்படின்றது நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவான தசையாக இருந்தால் செவ்வாய் தசை நல்லாவே இருக்கும். ஏன்னா யோகாதிபதி தசை தான் இது. அப்போது கெடுபலன்கள் வராது. 22 வயசுக்கு மேலே 40 வயசு வரைக்கும் ராகு தசை, 18 வருடங்கள். இந்த ராகு தசை மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா ராகு வீடு கொடுத்த கிரகத்தை பொறுத்து தான் இந்த ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்னு சொல்ல முடியும். எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கணும். அதுலேயும் அந்த வீடு கொடுத்த கிரகம் யோகராக இருந்தால் சிறப்பு, அப்படிதான் எடுத்துக்கணும். இந்த ராசிக்கு சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணாலோ, அப்படி இல்லை உங்கள் லக்கணத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணாலோ இந்த ராகு பகவான் அப்படிங்கிறது கெடுபலன்களை கொடுத்துரும். 22 வயசுக்கு மேலேருந்து 40 வயசுக்குள்ள வருது இந்த ராகு தசை அப்படின்னாக்கா நிறைய இப்போ அஷ்டம சனி வரும்போது மறைமுக சுப தொடர்புல இருந்தால், அதாவது இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய இடம் அப்படின்னாக்கா சூரிய சந்திரன் வீடு, செவ்வாய் வீடு. நன்மை செய்யாத இடம் அப்படின்னாக்கா சனியோடைய வீடு, புதனுடைய வீடு, சுக்கிரனோட வீடு. இந்த வீட்டுக்கு அது மாதிரி இருந்துச்சுனாக்கா குருவுடைய வீடு நன்மை செய்யக்கூடிய இடம். இந்த நன்மை செய்யாத சனி, சுக்கிரன், புதன் இந்த 3 இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னு வச்சிங்களேன், இப்போ வேலை வாய்ப்புல நிறைய பேருக்கு பஞ்சாயத்து வந்திருக்கும், வேலை வாய்ப்பு நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். மறைமுக சுப தொடர்பு தான் இத்தனைக்கும் லக்னத்துக்கு 3, 6, 10, 11 இருந்துச்சுனாக்கா மறைமுக சுப தொடர்பு.
இந்த ராசிக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா, அதாவது சனியோட வீடு, சுக்கிரனோட வீடு, இது வந்து நன்மை செஞ்சுட்டே வந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. இப்போ அஷ்டம சனி ஆரம்பிச்ச பிறகு கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்புல ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கலாம், நெருக்கடிகள் அதிகமாக கொடுத்துருக்கலாம், சம்பள உயர்வு வராமல் பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து வேலை கூட போயிருக்கலாம். இப்போ வேலை போனவங்களுக்கு வேலை கிடைக்கும். சம்பள உயர்வு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களா, சம்பள உயர்வு கிடைக்கும். வேலையில நெருக்கடி, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய நெருக்கடி, வீட்லேயும் நிறைய நெருக்கடிகள், இது மாதிரி மனசார்ந்த நெருக்கடிகள், வேலை சார்ந்த நெருக்கடிகள், இது எல்லாமே ஓரளவுக்கு இந்த வக்கர காலங்களில் கொஞ்சம் நிவர்த்தியாகவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட, உங்களுக்கு தசை நடத்தக்கூடிய கிரகம் இது மாதிரியான இடங்கள்ல மறைமுக சுபத்தோடல இருந்துச்சுனாக்கா இப்போ அஷ்டம சனி வரும்போது கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்துருக்கும். அந்த கஷ்டங்கள்லேருந்து ஓரளவுக்கு விடுதலை. புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாடு போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புக்கு எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ராகு தசையில உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு எடுத்துக்கலாம். இந்த சனி வக்கர காலத்துல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அது வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணீங்க. இப்ப திருமணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. ஏன்னா இந்த வயசுல வருது. ஒரு சில பேருக்கு வந்து 18, 19 கூட திருமணம் நடந்துருது. அது வந்து செவ்வாயோட தசையில வரும். செவ்வாய் தசையில ஒரு சில பேருக்கு வந்து பொம்பளை பிள்ளையா இருந்தா 18 வயசுக்கு அப்புறம் அந்த 12th முடிச்ச உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க வறுமை காரணமா. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த செவ்வாய் தசையில ஒரு சில பேருக்கு திருமணம் நடக்கிறது உண்டு. இப்போ 22 வயசுக்கு மேல, 21, 22 வயசுக்கு மேலனா இந்த ராகு தசை உங்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கணும். 18 வயசுல உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தா கூட இந்த ராகு தசை திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றது அதுதான் தீர்மானிக்கணும். ஏன்னா ராகு தசை நல்லா இருந்துச்சுன்னா அந்த திருமண வாழ்க்கைங்கிறது நல்லபடியா போகும். கணவன் மனைவி ஒற்றுமை, பசங்க, அது மாதிரி வளர்ச்சி, வேலை வாய்ப்பு எல்லாமே, பொருளாதாரம், அதுக்கு சம்மந்தமா முன்னேற்றங்கள் எல்லாமே இந்த ராகு தசை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது. இப்போ ராகு தசை சரியில்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். இது இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணீங்கன்னா திருமணம் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம். என்னதான் இருந்தாலும் அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கும். இந்த 2.5 வருஷத்துல திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கிறது நல்லது. அதாவது அவயோகம் செய்யக்கூடிய வீடு அப்படின்னாக்கா நான் சொல்லிட்டேன், சனியுடைய வீடு, சுக்கிரனோட வீடு, புதனோட வீடு, இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். இப்போ வந்து திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கிறது நல்லது. ஒரு சில பேருக்கு வந்து லவ் சக்சஸ் ஆகி அது வந்து லவ் மேரேஜ் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது பிரச்சனைகள்ல முடியும், அது பின்னாடி அது இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோட திருமண ரீதியா நீங்க முயற்சி பண்றது நல்லது. குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். வக்கர காலங்கள் நல்லாவே இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும். தாழ்ந்து போறது நல்லது. எதையுமே விட்டு கொடுத்து போறது நல்லது. இந்த டைம்ல ரொம்ப கோவம்லாம் அதிகமாக வரும் கணவன் மனைவிக்குள்ள. ஏன்னா வீட்டுக்குள்ளதான் அந்த கோவத்தை காட்ட முடியும், வெளியே எங்கேயுமே காட்ட முடியாது. இப்போ வேலை செய்யக்கூடிய இடங்களை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மேலதிகாரி கீழே கீழே இருக்கிறவங்களை போட்டு ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் நிறைய நடக்கும் இல்லையா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி மன அழுத்தம் இருக்கக்கூடிய காலத்துல தான், இது மாதிரி டைம் சரியில்லாததுல தான் ரொம்ப கஷ்டத்தையே கொடுத்துன்னு இருப்பாங்க அவங்க. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீங்கள் எதிர்பார்ப்புகள் வேலை ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, அது மாதிரி எடுத்துக்கலாம். இது மாதிரி ரொம்ப நெருக்கடி இருக்கு இல்லையா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, இது எல்லாமே கொஞ்சம் கிளியர் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகும். வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய வாக்குவாதங்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய வாக்குவாதங்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ள வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த சனி வக்கர காலம் பெருசாக பண்ணாது. அஷ்டம சனி அப்படிங்கிறது பெருசாக பாதிப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்காது. ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றம். அதுலேயே டைவர்ஸ்க்காக வெயிட் பண்றவங்க, மறு வாழ்க்கைக்காக ட்ரை பண்றவங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ரிலீஃப். இப்போ அஷ்டம சனிலேருந்து ஓரளவுக்கு ரிலீஃப் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ராகு தசையில பின்னாடி 6 வருஷத்துல இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ 34 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள இருக்கிறீங்கனாக்கா முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பெருசா முதலீடு வேணாம். இந்த டைம்ல வந்து ரொம்ப கவனமா நீங்க தொழில் பண்றது, வேலை வாய்ப்புல கூட எதிர்பார்ப்புகள் வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும்னு நினைச்சிட்டு போயிட்டே இருங்க. வாக்குவாதங்கள் வேண்டாம். வேலை செய்யற இடத்துல வேலையை மாத்துறதோ தொழில் மாத்துறதோ இந்த காலகட்டங்கள் நல்லது கிடையாது. 40 வயசுக்கு மேல 56 வயசு வரைக்கும் குருதசை. இந்த குருதசை அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். குருதசைக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராகு தசைக்கு நெகட்டிவா சொன்ன மாதிரி குரு தசைக்கு சொல்ல முடியாது. குருதசை வந்து கோச்சார ரீதியா 11ஆம் இடத்துல இருக்கு, சிறப்பு லாபஸ்தானத்துல இருக்கு. ஆனா குருதசை வந்ததுல இருந்து ஒரு சில பேருக்கு சரியில்லாத இருப்பாங்க. இப்போ வந்து சனி வக்கர காலத்துல ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ குரு பயிற்சி ஆயிடுச்சு, குரு பயிற்சி ஆன பிறகு ஒன்றும் மாற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கலாம். உங்க சுய ஜாதகத்துல குரு பகவான் சரியில்லை, 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணா இப்போ வந்து கடனை கொடுத்துருக்கும், கடனை அதிகமாக கொடுத்துருக்கும் அந்த குரு தசையில. அந்த கடனெல்லாம் நிவர்த்தி ஆகும், வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது கொடுத்த பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இது மாதிரி எல்லாம் வரும். அதாவது எந்த இதெல்லாம் கடன் கொடுத்துருக்கும். இப்ப குரு சரியில்லை, தசை நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருந்து தசை பண்ணுது, இல்ல ராகு கேதுவோடு சேர்ந்து தசை பண்ணுது. இப்ப வந்து கடனை கொடுத்துச்சு, வந்தவுடனே குரு தசை ஆரம்பிச்சுலதே ஒரு வேலை கொடுத்தது, நல்லா போயிட்டு இருக்குன்னு பார்த்தேன். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுச்சு. இல்ல குடும்ப வாழ்க்கை சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, நீங்க எது சரியில்லைன்னு சொன்னா கூட சரி, இந்த 4.5 மாச காலத்துக்கு நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். அதாவது தசை சரியில்லாதவங்களுக்கு. மற்றபடி தசை நல்லா இருக்குன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த குரு தசைங்கிறது நல்ல யோக தசை தான். இது வந்து அஷ்டமாதிபதி தசையாக வந்தாலும் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும். சனி வக்கரத்தை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல. அடுத்து வரக்கூடிய குரு வக்கரம் கூட உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா 11ஆம் இடத்துல இருக்குது கோச்சார ரீதியான உங்களுக்கு கெடுக்காது. அஷ்டம சனி நடக்கும்போது நட்பு கிரக தசை தான். உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் வருமானம் வரும், ஒரு பக்கம் செலவாயினே வரும். தேவையில்லாத செலவு, அந்த தேவையில்லாத செலவு கம்மி பண்ணிக்கங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை கம்மி பண்ணிக்க வேலை செய்யற இடத்துல. இது எல்லாமே நீங்க கண்ட்ரோலுக்குள்ள வந்துட்டீங்கன்னாக்கா அந்த குரு தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். 56 வயசுல இருந்து 75 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசையில இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அஷ்டம சனி, இது சனி வக்கரமானாலும் சரி வக்கர நிவர்த்தி ஆனாலும் சரி ஒரே மாதிரியா இருக்கும், எந்த வித மாற்றமும் கிடையாது. என்ன ஒண்ணு, இது 6ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால சனி தசையில கண்டிப்பா கடன் இருக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. கடன், நோய், வழக்கு ஏதாவது ஒண்ணு இருக்கும். அதிகபட்சமா போனா ஒரு சில பேருக்கு வந்து செவ்வாய் சம்மந்தப்பட்டிருந்தா வேலை ரீதியா பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கும். அப்படி இல்லைனாக்கா இடம், ஏன்னா 4ஆம் அதிபதி இல்லையா செவ்வாய், இந்த ராசிக்கு வேலை ரீதியா பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். இது பாகிஸ்தான் அதிபதி வேற. இப்ப அவர் கொடுப்பாரு, அதாவது செவ்வாய் கொடுப்பாரு, சனி கெடுக்கும். அது மாதிரி சனி சம்மந்தப்பட்டிருந்தால் உங்க சுய ஜாதகத்துல அது மாதிரி இருக்கும். இப்போ இந்த தசையில 6ஆம் அதிபதி தசை, 7 குடையவன் தசை, உடல்நிலை தொந்தரவுகளை அதிகமாக கொடுத்துருக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. நோய் நொடி பிரச்சனைகள், இந்த மாதிரி கடன் பிரச்சனை கண்டிப்பா அந்த சனி தசையில இருக்கிறவங்களுக்கு இருக்கும். நீங்க கொஞ்சம் கவனமா தொழில் பண்றது நல்லது. வேலை செய்யக்கூடிய இடங்களை வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. இது அஷ்டம சனியில கொஞ்சம் சனி தசை வருமானத்தை கட் பண்ணும். அதாவது வரக்கூடிய வருமானம் இருக்கு இல்லையா, பண வரவுகளை தடுத்துனே இருக்கும். கொடுக்கக்கூடிய பணத்தை நீங்க கொடுக்கணும்னு நினைப்பீங்க, கொடுக்க முடியாது. உங்களுக்கு ஒரு வருமானம் வரணும்னு நினைக்க அது வரத்துக்கு ரொம்ப தடையா இருக்கும். நீங்க கொடுத்த பணத்தை வாங்குறதுக்கு ரொம்ப தடையா இருக்கும். இப்போ ஓரளவுக்கு ரிலீஃப்னு சொல்லிக்கலாம், அது உங்க தசையை பொறுத்து. இந்த தசைங்கிறது கொஞ்சம் இழுபறியாவே இந்த காலகட்டங்கள் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். எதையுமே மனசு தேர்த்திக்கிறது நல்லது இந்த சனி தசையில. ஆனா கெடுதல் நடக்கும் அப்படின்னு சொல்லலை, கெடுதல் நடக்காம நீங்க பாத்துங்க, நல்லது உண்டு. இது வந்து இந்த வக்கர காலங்களில் ஓரளவுக்கு ரிலீஃப், இந்த அஷ்டம சனியிலிருந்து ஓரளவுக்கு ரிலீஃப். இப்ப மருத்துவ செலவுகள் இருக்கா, அந்த மருத்துவ செலவுகள் இருக்காது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. எதுலையுமே வந்து கொஞ்சம் நேர்மையா இருந்துட்டீங்கன்னாக்கா நல்லது. தொழில், வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயுமே நீங்க கொஞ்சம் கவனத்தோடும் இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது சிறப்பு. 75 வயசுக்கு மேல 92 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் இந்த ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த ராசிக்கு நன்மை செய்யாது, நியூட்ரல் கிரகம். இது வந்து கும்பராசிக்கு குரு மாதிரி முதல் 10 வருஷம் நல்லது பண்ணும், பின்னாடி 7 வருஷம் கெடுதல் பண்ணும். இது வந்து எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி, இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது நான் சொன்ன என்னோட கணக்குப்படி 75லேருந்து 92 வரைக்கும் இந்த தசை முதல் 10 வருஷம் நல்லா இருக்கும். பின்னாடி 7 வருஷத்துல கெடுபலன்கள் அதிகமாக கொடுத்துரும். அது எது சார்ந்து கொடுக்குனாக்கா நோய் நொடி பிரச்சனை அது இதுன்னு ஏதாவது ஒன்று கொடுக்கும். ஏன்னா பின்னாடி வரக்கூடிய 7 வருஷமும் உங்களுக்கு நல்லதா இருக்கணும். பெரும்பாலும் வந்து பெருசாக கெடுதல் பண்ணாது. ஏன்னா செவ்வாய் புத்தி, இந்த ராகு புத்தி, குரு புத்தி, இதெல்லாமே இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நல்ல ஒரு அமைப்பில் வந்துடும், நல்லது செய்யக்கூடிய கிரகமாக வந்துடும். அது கடைசியாக வரக்கூடிய சனி புத்தி தவிர்த்து. அதனால சனி புத்தியும் வந்து அந்த அளவுக்கு பெருசா பண்ணாது. உங்க ஜாதகத்தை பார்த்தாலும் அந்த அமைப்புங்கிறது கரெக்டாக உக்காந்துட்டு இருக்கும். அது வந்து நல்ல நட்சத்திரம் அது மாதிரி உக்காந்துச்சுனாக்கா அந்த தசையை உங்களுக்கு பெருசாக கெடுபலன்களை இந்த புதன் தசையில கொடுக்காது. இது எந்த வயதுல இருக்கிறீங்களோ இந்த வயதுல கொஞ்சம் உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. 2ஆம் அதிபதி தசை அப்படிங்கிறதுனால குடும்ப பொருளாதார வரவு உண்டு. ஒரு பக்கம் ஏதோ ஒன்று வந்துட்டு இருக்கும், பொருளாதார வரவு கண்டிப்பா வந்துட்டே இருக்கும். அப்படி இல்லைனாக்கா பசங்களோட வளர்ச்சி, வாரிசுகளோட வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். வாரிசுகளுக்கு வந்து வேலை கிடைக்கிறது, அது மாதிரி சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறது, பேர பிள்ளைகள் அது மாதிரி ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏதோ ஒரு நெருக்கடிகள் இருக்குன்னு வச்சுக்கலாம், குடும்ப சூழ்நிலை காரணமாக நெருக்கடிகள் இருக்குன்னா அந்த நெருக்கடிகள்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்காது, ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகும் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி வக்ர காலங்கள் அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி.